எங்களோட சேனல்ல யூடியூப் வருமானத்துல இருந்து முதல் முதலா ஒரு வாகனம் ஒன்று வாங்க போறோம். அதுவும் லோஜிக்காக.
அந்த யாரும் அந்த பைக்கை முட்டினா சத்தம் கேட்கும். அதை விட நீங்க இப்போ உருட்டினீங்கன்னு சொன்னா சில்லு லோக்காய். நீங்க வேணும்னா உருட்டி பாரு. ஒரு அங்கே விடாது.
உயரமா தான் இருக்கு. ஏதோ ஒரு கார்ல போற மாதிரி தான் இருக்கும். அந்த சத்தம் தான். மற்ற பைக் கொஞ்சம் சத்தமா இருக்கும். இது நல்லா இருக்குல்ல மச்சான்? அந்த ஒரு காலை காலை இப்படி நாங்கள் முன்னுக்கு இப்படி வச்சு கொண்டு போகலாம்.
கம்ஃபர்டபுள். இவ்வளோ தேசம் இருக்கு.
ஓ எக்ஸைட்டரை கொஞ்சம் பின்னால கொடுத்தா அது தன்னை வரல போவோம். ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறீங்க. எங்களோட சேனல்ல யூடியூப் வருமானத்துல இருந்து முதல் முதலா ஒரு வாகனம் ஒன்று வாங்க போறோம். அதுவும் லோஜிக்காக ஒரு புது பைக் கொண்டு வாங்க போறோம். எங்களோட ஸ்டூடியோல இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு அண்ணா ஒருத்தர் ஒரு கொஞ்சம் காலமா எடுத்து இந்த எலக்ட்ரிக் பைக்கை பாவிச்சு கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட தான் போயிட்டு அந்த பைக்கை பார்க்க போறோம். பார்த்துட்டு எங்களுக்கு அது பிடிச்சிருந்தா அந்த பைக்கை வாங்கி கொண்டு வந்து லோஜிக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க போறோம். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. இதுதான் இந்த எலக்ட்ரிக் பைக். இந்த பைக்கை வாங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் அண்ணா பாவிச்சு கொண்டு வர. அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஜெயந்தன்.
வணக்கம். உங்களோட பேர்? ஜெயந்திரன் அண்ணா. அண்ணா இந்த பைக் வாங்கி எவ்வளோ காலம்?
2 கிழமை.
2 கிழமை. என்ன சொல்லுது இந்த பைக்? சாதாரண நாங்க பாவிக்கிற சாதாரண பைக்கை விட இது இந்த எலக்ட்ரிக் பைக் எப்படி இருக்குது?
நல்ல சாஃப்டா இருக்குது. எங்களுக்கு சரியான செலவும் குறைவா இருக்கு. நாங்கள் ஒருக்கா சார்ஜ் போட்டோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 80-லிருந்து 100 கிலோமீட்டர் நாங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
80ல இருந்து 100 கிலோமீட்டர்.
100 கிலோமீட்டர் ஓடும்.
சரி சரி.
கிட்டத்தட்ட 2.5 யூனிட் கரண்ட் தான் போகும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு செலவு வந்து ஒரு 70 ரூபா தான் செலவு போகும். 100 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு எங்களுக்குரிய செலவு வந்து 70 ரூபா.
100 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு 70 ரூபாய் தான் செலவு.
70 ரூபா தான் செலவாகும்.
ஆனா நாங்க எங்களை சாதாரண ஒரு பைக் 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சாலே கிட்டத்தட்ட ஒரு 40ல இருந்து 50 55 அந்த பைக்குன்ற இது பொறுத்து தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இது சரியா லாபமா இருக்கும் போல.
நான் கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு 700 ரூபா தான் கரண்ட் காசு போயிருக்கு.
அதோட ஒப்படைக்க இது சரியான லாபம் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், சரியான லாபம்.
அதோட நாங்க காருக்கு தரக்கூடிய மாதிரி ஒரு ரிமோட்டோட எல்லாம் இருக்குது.
இது வந்து ரிமோட். நாங்கள் வந்து ரிமோட்லேயே நாங்கள் இதை ஆன் பண்ணி கொள்ளலாம். ரிமோட்லேயே நாங்கள் லாக் பண்ணலாம், அன்லாக் பண்ணலாம். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னு சொன்னால், நாங்கள் ரிமோட்டில் நாங்கள் லாக் பண்ணி விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் இப்படி அமர்த்தினா சத்தம் கேட்கும். அதை வந்து நான் லாக் பண்ணி காட்டுறேன். அந்த யாரும் அந்த பைக்கை முட்டினா சத்தம் கேட்கும். அதை விட நீங்க இப்போ உருட்டினீங்கன்னு சொன்னா சில்லு லோக்காய். நீங்க வேணும்னா உருட்டி பாரு.
ஒரு அங்கே விடாது.
ஆஹா, அது சரி. இப்போ ஒரு ஆள் வந்து களவெடுத்து கொண்டு போறதுக்கு மேலாது.
இயலாது.
அது சரி. அப்படி ரெண்டு இடத்தையும் அறக்குதே இல்லை.
அது 10 அடி தூரம் விடும், அதுக்கு அங்கால விடாது.
ஆ அரே.
ஓ, 10 அடி தூரத்துக்கு அங்கால நீங்கள் உருட்டை கொண்டு போக மாட்டீங்க இந்த பைக்கை. பேட்டரியின் பெர்சன்டேஜ் காட்டி கொண்டு இருக்கும், பேட்டரியின் பெர்சன்டேஜ். அதை விட இது வந்து எஸ்டிமேட்டட் கிலோமீட்டர். இது வந்து நாங்கள் ஓடுற நேரம் இதோட கிலோமீட்டர் ஸ்பீட் காட்டும். இது வந்து இதில் தேர்ட் கியரில் நிற்கிது. இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு மாற்றலாம், செகண்டுக்கு மாற்றலாம், தேர்ட்டுக்கு மாற்றலாம். ஃபர்ஸ்ட் கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் கிலோமீட்டர் வந்து 55 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். செகண்ட் கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் இதோட ஸ்பீட் வந்து 65 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். தேர்ட் கியரில் விட்டீங்கன்னு சொன்னால் 80 கிலோமீட்டர் ஸ்பீட் மட்டும் நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து இதில் ரிவர்ஸ் ஃபங்க்ஷனும் இருக்குது. நீங்கள் இந்த பச்சை கலர் பட்டனை நீங்கள் அமர்த்தி கொண்டு பின்னுக்கு ஆக்சிலேட்டரை முறுக்கினீங்கன்னு சொன்னால் சில்லு வந்து பின்பக்கமாக சுற்றி ரிவர்ஸில் பைக் போகும். இது வந்து நாங்கள் ஏதாவது பின்பக்கமாக நாங்கள் உருட்ட வேண்டிய தேவை, இந்த பார்க்கிங்கில் இருந்து எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தால் நாங்கள் சிம்பிளாக வந்து நாங்கள் ரிவர்ஸில் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம். இப்போ சாதாரணமா இது காருக்கும் வேனுக்கும் வரக்கூடிய ஒரு ஆப்ஷன் மாதிரி தானே.
ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து இதுக்கு வந்துருக்கு.
ஓ, அப்ப சாதாரண நாங்க ஒரு மற்ற பைக்ல எல்லாம் உருட்டி கொண்டு போவோம். இது ரிவர்ஸ் அந்த சூச்சி அமர்த்தினாலே நாங்க பின்பக்கம் போய்க்கணும்.
ரிவர்ஸில் போகக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி சரி.
அதை வந்து இதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜ், நாங்கள் பேட்டரியை வந்து நாங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணி போட்டு பேட்டரியின் சார்ஜ் என்ன மாதிரின்னு பார்க்கலாம்.
ம்.
மற்றது பேட்டரியின் இந்த ஸ்டேட்டஸ், அதாவது வந்து எத்தனை தடவை நாங்கள் சார்ஜ் போட்டிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பேட்டரியின் சார்ஜ் எவ்வளவு, 98 இருக்குது. மற்ற இதில் ஒவ்வொரு இந்த பேட்டரியில் வந்து 24 செல் இருக்குது. ஒவ்வொரு செல்லும் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி இதில் காட்டி கொண்டிருக்கும். மற்ற எத்தனை நேரம் நாங்கள் பேட்டரியை சார்ஜ் போட்டுட்டோம்னு சொல்லியும் காட்டும். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 தரத்துக்கிட்ட சார்ஜ் போட்டிருக்கேன். அப்போ அதையும் இது காட்டும்.
இப்போ சாதாரண மற்ற பைக்கை விட, இப்போ உதாரணத்துக்கு வெகோவை விட இது கொஞ்சம் டிக்கி கொஞ்சம் சின்ன டிக்கி தான்.
சின்ன டிக்கி.
இதுல ரிப் சூச் மாதிரி கிடையாது.
இது வந்து இந்த மெயின் சுவிட்ச் மாதிரி.
ஆ
அதாவது வந்து இதில் ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பட் இந்த பைக்குண்ட எதுவுமே வேலை செய்யாது. நீங்கள் தூரம் எடுத்து போகிறேன்னு சொன்னால் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு இடமும் கரண்ட் போகாது.
சரி சரி சரி. ம்.
பேட்டரி சார்ஜ் நிற்கும்.
இதை பற்றி சார்ஜ் போடுறது இந்த எதுக்கால சார்ஜ் போடும்?
இதுக்குள்ளால சார்ஜ் போடுறது.
இதில் சார்ஜ் போதும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. பேட்டரியை வெளியே காட்டி எடுத்து சார்ஜ் போடலாமா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, இப்படியே வச்சும் சார்ஜ் போடலாம். நீங்கள் வெளியில் கழட்டி எடுத்து தனியாகவும் சார்ஜ் போடலாம்.
ஆ ஆ.
வெளியில் கழட்டி எடுத்து வச்சா கூட இந்த ஃபோனோட கனெக்ட் பண்ணி பேட்டரி இந்த சார்ஜ் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
எவ்வளோ விதமாக இருக்குன்னு பார்த்துக்கணும்.
அவ்வளோ வீதம் மட்டும் பார்த்துக்கொள்ளலாம்.
இது பின்னால மோட்டர் இருக்கு, அது இருக்கு என்னண்ணா?
ஆமாம் ஆமாம். இதுதான் மோட்டர்.
ஆ
இது வந்து 2000 what motor.
ம்
இது வந்து அந்த ரீஜெனரேட்டிவ் ஃபங்க்ஷன் மாதிரி ஹைபிரிட் கார்களுக்கு வர மாதிரி. இது வந்து நாங்கள் அக்சிலேட்டரை ஸ்லோ பண்ணுற நேரம் வந்து இது டைனமோ மாதிரி மாறி பேட்டரியை சார்ஜ் ஏற்றி கொண்டு இருக்கும்.
ம். ஆ, இப்போ ஸ்லோ ஓடைக்க ஸ்லோ பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் வரும்.
ஸ்லோ பண்ணுற நேரம் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பேட்டரியை சார்ஜ் ஏற்று.
அதை நீங்க பார்க்கலாம், அதில் மீட்டர்ல பார்க்கலாம். பேட்டரி சார்ஜ் ஏறுற நேரம் அது மீட்டர் அந்த பேட்டரியின் பெர்சன்டேஜ் கூடும்.
இதுல இந்த சொக்கச்சோறு எல்லாமே என்ன மாதிரி? என்ன சொக்க?
ஆமாம், இது வந்து ஏர் சொக்க சோவர்ன்னு சொல்லுவோம். சரியான சாஃப்டான சொக்க சோவர். நாங்கள் வந்து டபுள் ஏற்ற போறோம்னு சொன்னா அப்படி கையாலேயே நாங்கள் திருப்பி விடலாம். கையால் அந்த ஸ்ப்ரிங்கின் டெம்பரை கூட்டுறதுக்காண்டி கையால் திருப்பி போட்டு ஓடலாம்.
என்னதுக்காக அப்படி திருப்புறாங்க? ஆஹா,
இல்லை நாங்கள் தனியே தான் ட்ராவல் பண்ணுற நாங்கள் சொன்னால் சாஃப்டாக என்ன சாஃப்ட் ஆகுறதுக்காண்டி வந்து நார்மலாக விட்டு விட்டால் சரியான சாஃப்டாக போய் கொண்டிருக்கும்.
சரி. இதுக்கு இப்ப எத்தனை கிலோ வெயிட் ஏத்தணும் அப்படின்றது ஏதாவது இருக்கு?
ஆமாம், 200 கிலோ வெயிட் ஏற்றலாம். ஓ, 200 கிலோ வெயிட்னு சொன்னால் ரெண்டு பெரியாக்களும் ஒரு சின்ன பிள்ளையும் போகலாம்.
200 கிலோ வெயிட்டு தாங்கும் இது. இப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய பைக்கை விட இந்த நாங்கள் அந்த கால் வைக்கக்கூடிய இந்த இடம் கொஞ்சம் பெருசா பெருசா மாதிரி இருக்கு.
பெருசா இருக்கு, பெருசா இருக்கு.
நாங்கள் வடிவா இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
கேஸ் சிலிண்டர் இதெல்லாம் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. பட் இதுல வந்து மொபைல் சார்ஜர் இருக்கு. நீங்க மொபைல் போனை வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கு. மற்ற முன்னுக்கும் பின்னுக்கும் டிஸ்க் பிரேக் இருக்கு. ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக், அதாவது வந்து ஏபிஎஸ் டிஸ்க் பிரேக்ன்றது வந்து அந்த கார்களுக்கு வர மாதிரி அந்த ஒருக்கா நீங்க பிடிச்சீங்கன்னு சொன்னா 10 தரம் அந்த மில்லி செகண்டுக்குள்ள 10 தரம் பிடிக்கும். அப்ப வந்து சரிச்சு கொண்டு போய் விழுத்தாது. அந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த பைக்கில் இருக்கு. முன்னுக்கும் பின்னுக்கும் சாதாரண பைக்குகளுக்கு அப்படி வர்றதில்ல.
இந்த பைக் என்ன விலைக்கு வாங்கினீங்க முதல்?
நான் வந்து 6 லட்சம் ரூபாய்க்கு வேண்டாம் இந்த பைக்.
6 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. இப்போ சாதாரணமாக இலங்கையை பொறுத்த மட்டும் பைக்கின்ற விலைகள், எலக்ட்ரிக் பைக்குன்றதை விட சாதாரண பெட்ரோலில் வேலை செய்யக்கூடிய பைக்கின்ற விலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட விலை கூட தான்.
8.5 லட்சம் ரூபாய் கிட்ட போகுது. ஆமாம்,
ஆனால் அதை வச்சுக்கொண்டு இதை பார்க்க இப்போ இது எந்த கம்பெனில இருந்து வாங்கினீங்க, என்ன மாதிரி?
இது ஒய்ஃபலை என்று சொல்லி ஒரு கம்பெனி பைக் மாடல்.
ம்
இலங்கையில வந்து இதை செய்கிறது வந்து ட்ரைனிட்டி குளோபல் பிரைவேட் லிமிடெட் என்ற ஒரு கம்பெனி தான் இதை இறக்குமதி செய்து வித்து கொண்டிருக்காங்க.
ம்
நான் வந்து சுன்னாகத்துல உள்ள கிரீன் ஸ்டார் என்று சொல்லி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க சுன்னாகத்துல, அவங்கள்ட்ட நான் இந்த பைக் வேண்டினேன்.
இப்போ இதுக்கு வந்து வாரண்டியில் ஏதாவது இருக்கும்னா?
ஆமாம், இந்த பேட்டரிக்கு வந்து 3 இயர்ஸ் அன்லிமிட்டெட் கிலோமீட்டர் வாரண்டி தர்றாங்க. நீங்க எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் பேட்டரிக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டி தருவாங்க.
நாங்கள் அந்த 3 வருஷத்துக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கலாம்.
ஆமாம், எத்தனை ஓடினாலும் பேட்டரிக்கு ஏதாவது இஷ்யூன்னு சொன்னா அன்லிமிட்டெட் கிலோமீட்டர் வாரண்டி தர்றாங்க.
3 வருஷத்துக்குள்ள அதை மாத்திருவாங்க, பேட்டரியை புதுசா மாத்திருவாங்க.
மாற்றி தருவாங்க. அதை விட பேட்டரி வந்து சாதாரணமாக 3000 தரம் ரீசார்ஜ் பண்ணி ஓடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து 3000 தரம்ன்றது வந்து நீங்கள் 365 பிரிச்சிங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 8 வருஷம், 8 வருஷம் இந்த பேட்டரி பாவிக்கும்னு சொல்றாங்க.
ம். இது வரைக்கும் பெட்ரோல்ல பாவிக்கக்கூடிய பைக்குகளை தான் ஓடி பார்த்துருக்கிறோம். முதல் முறையா ஒரு எலக்ட்ரிக் பைக் கொண்டு ஓடி பார்க்க போறோம். உண்மையாக இந்த பைக் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஒரு நல்ல கலர் உண்டு.
போட்டுட்டு ஏறி இருந்து கொண்டு மேலே மேலே விட்டிக்கிட்டு ரெடியில் வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ரெடியில் வேறு.
சரி சரி.
அப்படி ரெடி வேறு ரெடி நீங்கள் பி பட்டன் அமர்த்தணும், இது ஆட்டோமேட்டிக்காக வருது.
சரி.
என்ன பி பட்டன் என்ன ஆப்ஷன் அது?
இந்த பார்க்கிங்லேருந்து எடுக்கிற பட்டன்
சரி சரி
ஆட்டோமேட்டிக்காக ரெடி வர்றபடியே நீங்கள் நைஸாக உருட்டினீங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா நைஸாக ஓடும்.
சரி.
வித்தியாசமாக தான் இருக்கு,
காய்ச்சி கொண்டே போகும்.
நல்லா இருக்குடா. மற்ற பைக் ஓடினா ஒரு சத்தம் பண்ணு கேட்கும், அதை விட ஓடி ஓடி பழக்கப்பட்டுட்டோம். இந்த பைக்கை ஓடுறதுக்கு ஒரு லேசாக ஒரு அந்தரமா இருக்கு. கேட்டால் அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு பழகின மாதிரியா ஒரு அந்தரமா இருக்கு. ஆனால் மற்றபடி இது நல்லா இருக்கு. இந்த பைக் ஓடுறதுக்கு நல்லா இருக்கு. இந்த இடைவெளி கொஞ்சம் இருக்கிறபடியே காலையும் படியா வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் மற்ற பைக்கை விட இது கொஞ்சம் உயரம் மாதிரி தான் கிடக்கு.
உயரம் உயரம் உயரம். இது என்னன்னு சொன்னா இதுக்குள்ள பேட்டரி ஒன்று பூட்டக்கூடிய மாதிரி இடம் பெற்றிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா பெட்டி வைக்கிறது.
எக்ஸ்ட்ரா பேட்டரி வைக்கிறது, அதால கொஞ்சம் அது உயரம்.
சரி, நாங்கள் சாதாரண மற்ற பைக்கை விட இது கொஞ்சம் உயரமாக தான் இருக்கு. ஏதோ ஒரு கார்ல போற மாதிரி தான் இருக்கும். அந்த சத்தம் தான். மற்ற பைக் கொஞ்சம் சத்தமா இருக்கும், இது சத்தம் இல்லாம ஒரு கார்ல போற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. எனக்கு கொஞ்சம் புது பழக்கம் பண்ணபடியா ஒரு மாதிரி இருக்கு. ஆனா மற்றபடி இந்த பைக் நல்லா இருக்கு. கோவி அப்படி போகும்போது ரெண்டு பேரும்
என்ன ராமலிங்கம் ஆளையை பார்க்க முடியும்.
வெளிக்கிட்டோம். இந்த எப்படி பைக்கை கொண்டு போவோம்.
4 லட்சத்துக்கு ஆஃபீஸ் போடுறீங்க, நீங்கள் லாபம் போடுறீங்க.
ஆனா நல்லா இருக்குல்ல மச்சான். அந்த ஒரு காலை காலை இப்படி நாங்கள் முன்னுக்கு இப்படி வச்சு கொண்டு போகலாம்.
கம்ஃபர்டபுள். இவ்வளோ தேசம் இருக்கு.
ஓ இப்படி கார்ல காலை முன்னுக்கு தூக்கி வச்சுட்டு காரை ஓடுற மாதிரி தான் நல்லா இருக்கு.
போனாங்களுக்கு இந்த பைக் நல்ல பிரியோசனமா இருக்கு.
ஓ இந்த சில பேர் ஓ
கஷ்டப்பட்டு நான் கிளச் கியர் போட தெரியாதாக்கள், கிளச் பிடிச்சு கொண்டு ஓட தெரியாதாக்கள், இதால் அப்படி திருப்போனா அந்த அண்ணா தேர்டு வரல உங்களை பைக்கை காணையில் அவங்க கொண்டு ஓடுறாங்க.
நாங்க அந்த ஆனா சொன்னவர் தானே கோவி, இந்த கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க ஓட்டோ சார்ஜ் ஆகுமாண்டு.
ஓ
நான் ஓடைக்க வீதம் குறைஞ்சிது 92 வீதத்துல எண்டது. நான் ஸ்லோவா போடஞ்சா கூடுது.
இப்போ 4 4. Right right.
ஓ நான் ஸ்லோவா போக அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே அந்த சார்ஜ் ஏறிக்கொண்டே இருக்குது. இதுல ரிவர்ஸ் அந்த இந்த சூச்சை அமர்த்தி கொண்டு நாங்கள் என்ன செய்வோம்னா எக்ஸலேட்டரை கொஞ்சம் பின்னால் கொடுத்தா அது தன்னை வரல போவோம். தான் நாங்கள் அது இப்போ எங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருந்தால் சரி. அது நாங்கள் அந்த சூச்சையை அமர்த்தி கொண்டு அந்த எக்ஸலேட்டரை ஒரு அளவா மெதுவாக பின்னால் இடம் இருக்கு எங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து என்ன சொல்லலாம் பின்னால் எடுத்துட்டோம்னு சொன்னால் அது போகும், பின்னால் போகும். எக்ஸலேட்டரை கொடுக்காம நாங்கள் முன்னுக்கு ஏன்னா ரிவர்ஸ் அந்த சூச்சை அமர்த்தாம முன்னால் ரேஸ் பண்ணினா அது முன்னோக்கி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய விலைவாசியை பொறுத்த மட்டும் எரிபொருளுக்கான செலவுன்றது மிகப்பெரிய ஒரு செலவாக தான் இருக்கு. ஏன்னா சாதாரணமாக ஒரு பைக்குக்கு நாங்கள் 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சா 45 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், அதோட இப்போ வரக்கூடிய பைக்குகளுக்கு எல்லாம் 35 கிலோமீட்டர் அப்படி பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஆனால் இதை நாங்கள் ஒருக்கா சார்ஜ் போட்டாலே கிட்டத்தட்ட 80 தொடக்கம் 100 கிலோமீட்டர்கள் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். அதுவும் 2.5 யூனிட் அளவு கரண்ட் 2.5 யூனிட்டுக்குள்ளதான் போகும். அப்ப அதால எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது செலவை குறைக்கக்கூடியதா இந்த பைக் இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஓடி பார்த்ததுல எதுக்கு எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது. பைக்கை அண்ணா சுண்ணாத்துல இருக்கக்கூடிய ஒரு கடையில வாங்கியிருக்கிறார். கிரீன் ஸ்டார் அண்ணா, கிரீன் ஸ்டார்னு சொல்லி அந்த கடையில தான் வாங்கியிருக்கிறார். அவங்க தொலைபேசி இலக்கங்கள், அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வரேன். அதோட இந்த வீடியோன்ற திரையிலையும் வரும்னு சொல்லி நம்புறேன். உண்மையாகவே இது மிக பொருத்தமாக இருக்கும். நீங்கள் வாங்க விரும்பினாக்கள் அந்த கம்பெனியோட தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். சூழலுக்கும் மிக நேசமானதாக இருக்கும் நினைக்கிறேன். அந்த பைக்ல இருந்து வரக்கூடிய புகையாக இருக்கலாம், அது சூழலை மாசுபடுத்தக்கூடியதாக இருக்கும். இதுல இருந்து எந்த விதமான காத்து சைலன்சரே இதுக்கு தேவையில்லை, அது இல்லை. ஏன்னா கரண்ட்ல ஓடுறபடி அது எல்லாமே இல்லை. தேவையில்லாத செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. இதை விட அவர்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா இதை விட மேலதிகமான விளக்கம் கிடைக்கும். இந்த பைக்குக்குரிய உதிரி பாகங்களா இருக்கலாம், டயரா இருக்கலாம், எங்கெங்க பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயங்களையும் அவர்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அவர்கள் சொல்லக்கூடியதா இருக்கும். இதை விட இந்த பைக்கின் விலை 6 லட்சம்னு சொன்னவர், நீங்க அவரோட தொடர்பு கொண்டா இன்னும் டிஸ்கவுண்ட் தருவினம் என்று சொல்லித்தான் நம்புறேன். ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது. அண்ணா வாங்க. நன்றி அண்ணா, உங்களோட பைக்கை எங்களுக்காக இந்த வீடியோக்காக கொண்டு வந்து நிறைய விளக்கங்களை சொல்லி இருக்கிறீங்க.
ஆமாம், நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி. ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது. இப்படியான பைக்குகள் யாழ்ப்பாணத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து ஒரு மாசம் இருக்கு, யாழ்ப்பாணம் ஒரு மாசம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படியான பைக்குகளும் யாழ்ப்பாணத்துல இருக்கு. அதை வாங்கி பயன்படுத்த விரும்புபவர்கள் உங்களை விருப்பம் போல நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். பைக்கை பார்த்துட்டு இப்ப ஸ்டூடியோக்கு வந்தாச்சு. பைக்கில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள் இருக்குன்றது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ கடைசியாக யோசிக்க போறீங்க, அடே பைக் எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோவில் பைக்கை காட்டியெல்லாம் காய்ச்சாச்சு, ஓடியெல்லாம் பார்த்தாச்சு, என்ன நிலவரம்ண்டு. வீடியோ தொடங்கி நான் சொல்லியிருந்தேன்னா எங்களோட யூடியூப் வருமானத்துல தான் இந்த பைக் வாங்க போறோம்ண்டு. அப்ப உண்மைதான், யூடியூப் வருமானத்துல வாங்க போறோம் தான். ஆனா இப்ப இல்லை. ஏன்னா எங்களோட சேனலுக்கு யூடியூப்ல இருந்து வரக்கூடிய காசுன்றது காணாது. ஏன்டா நாங்கள் வீடியோ போடுறோம் இல்லை, அதான் பிரதான பிரச்சனையே. இனி தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே வரும், நீங்க பார்த்து ஆதரவு தொடர்ந்து தாங்கோ. நாங்கள் விரைவில் அந்த பைக்கை வாங்கி லோஜிக்கு கொடுப்போம் எங்களோட யூடியூப் வருமானத்துல. மன்னித்துக் கொள்ளுங்கள் உறவுகளே. ரைட், இவ்வளோ தான் அடுத்த வீடியோ இருக்க போது. மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு வைங்க. ஏன் அந்த மணியை அடிக்க சொல்றோம்னா, நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களோட ஃபோனுக்கோ இல்லாட்டி உங்களோட டிவிக்கோ வந்து சேரும். அதுக்காக தான் சொல்றோம். ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.